ஹலோடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம அங்காடியில் என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா பிளெயின் குஸ்கா தாங்க. நம்மள எத்தனையோ பேர் வீட்டு பக்கத்தில் இருக்க பாய் கடையில் நல்ல ஒரு பெரிய டபரா செட்டை தட்டி தட்டி எடுத்து போகிற குஸ்கா மாதிரி வீட்டில் செய்ய ட்ரை பண்ணி மொக்க வாங்கியிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதில் நானும் ஒருத்தி தாங்க. ஸோ இன்னைக்கு அந்த குஸ்காவை ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணி அதே பக்குவத்தில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்கடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். எப்பயும் போல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? பாஸ்மதி அரிசி 1/2 கிலோ, வெங்காயம் 3, எண்ணெய் 125 ml, பட்டை 3, கிராம்பு 3, ஏலக்காய் 3, அன்னாச்சி பூ 1, கொத்தமல்லி இலை தேவையான அளவு, புதினா தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 3 ஸ்பூன், வெறும் மிளகாய் தூள் 3/4 ஸ்பூன், உப்பு 3/4 ஸ்பூன், தயிர் 100 கிராம், தக்காளி 3, பச்சை மிளகாய் 2, கரம் மசாலா 1 ஸ்பூன், கேசரி பவுடர் 1 பிஞ்ச். முதல்ல 1/2 கிலோ பாஸ்மதி அரிசியை 15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அடுத்து அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நான் குக்கர் தான் எடுத்திருக்கேன். அதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க 3 மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டுக்கலாம். என்னடா எடுத்ததும் வெங்காயம் போடுறான்னு யோசிக்காதீங்க. வெங்காயம் நம்ம முன்னாடியே போட்டுட்டா ஹீட்டில் வெங்காயத்தோட தண்ணி கொஞ்சம் இழுத்துக்கும். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க 125 ml oil ஊற்றிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சிருக்க 3 பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வதங்கி வந்ததும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம உள்ளங்கை அளவுக்கு கொத்தமல்லி போட்டு ஒரு 5 செகண்ட் வதக்கிக்கோங்க. அடுத்து உள்ளங்கை அளவுக்கு புதினா போட்டு அதே 5 செகண்ட் வதக்கிக்கோங்க. அடுத்து 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு வதங்கியாச்சு. அடுத்து 3/4 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அதே 3/4 ஸ்பூன் சால்ட் போட்டு வதக்கிக்கோங்க. நம்ம எடுத்திருக்க குவான்டிட்டிலாம் ஒரே ஸ்பூனில் மெஷர் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம கடையில் வாங்குற குஸ்கா மாதிரியே கிடைக்கும்.
இப்போ மசாலாலாம் எண்ணெயோட மிக்ஸ் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம 100 கிராம் தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்த்தா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தனியாக மேலே வந்து நிற்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க 3 மீடியம் சைஸ் தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி கொஞ்சமாக வதங்கினதும் 2 பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை மெஷர் பண்ணியிருக்க பாத்திரத்தில் 1.75 அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்துடுங்க. இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுடுங்க. 5 நிமிஷம் கழிச்சு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பிளேட் போட்டு மூடி 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இப்போ 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணால் தண்ணி நல்லா கொதிக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுடுங்க. நம்ம ஊற வச்ச அரிசியை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அரிசியை லேசாக கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வேகமாக கலந்தீங்கன்னா அரிசி உடஞ்சிரும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு பிளேட் போட்டு மூடிடுங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு உப்பு சரியா இருக்கான்னு பார்த்துட்டு லேசாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா எக் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. மறந்துடாதீங்க, ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பிஞ்ச் கேசரி பவுடரை தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன். இதை ஊற்றி பூ போல் குஸ்காவை கலந்து விட்டுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஸ்பீடாக கலந்தீங்கன்னா அரிசி உடஞ்சி குழஞ்சிரும். அப்புறம் எனக்கு பாய் செய்கிற மாதிரி குஸ்கா வரலன்னு கமெண்ட்ல சொன்னால் நான் பொறுப்பில்லைப்பா. இந்த மாதிரி டிஷ்லாம் வீட்டில் எப்போவும் வீட்டு சாப்பாடு எடுத்துக்காம வெளியே போய் சாப்பிட்ற உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. இனிமேல் ஹோட்டல் பக்கமே போக மாட்டாங்க. அனுபவத்தில் சொல்கிறேன்டா boys and girls. Thanks for வாட்சிங். மறக்காம உங்களுக்கு என்ன டிஷ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. சமையல் தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பேச்சுலர்ஸ்க்கு இந்த டிஷ்ஷை ஷேர் பண்ணிட்டு நம்ம அங்காடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விடுங்கடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்.